ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் 29ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த 12 ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர். நம்ம அன்பார்ந்த துலாம் ராசி என்பவர்கள், பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணங்கள் துலா ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எப்படி ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை பட பட படன்னு பட்டாசு மாதிரி அந்த வேலையை முடிக்கிற எண்ணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் எல்லாமே பாருங்க துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. ஒரு பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணமும் கலைகளை ரசிக்கக்கூடிய குணமும் உங்க ராசிக்கிட்ட சொல்லலாம் தெரியுங்களா? அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு பயங்கரமான ராஜ பயிற்சி. இந்த பயிற்சி விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி தான். துளாராசி என்பவர்களை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணா வருத்தப்படுவீங்க. கண்டிப்பா வாழ்க்கையில மாறும். என்னென்ன கஷ்டப்பட்டீங்க அந்த கஷ்டத்துக்கு ஒரு நல்ல நேரம், முடிவு கட்டக்கூடிய நேரம் உங்க வாழ்க்கையில வருது, விட்டுறாதீங்க. இதுதான் இந்த துளாராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன். ஏன்னா ஒரு மனுஷன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. நம்முடைய சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அழகான பொருள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் சுக்கிர பகவான் அதிபதி தான்.
மெயினா பாருங்க, சுக்கிரனா யாரு? இந்த இனிப்புக்கு காரகர். பேக்கரி வச்சுனா சுக்கிரபகவானுடைய தொடர்பு வேணும். அடுத்து எதுக்கெல்லாம் வருவாரு? மெயினா பாருங்க, இந்த இசை கலைக்கெல்லாம் அதுக்கு தான் அவர் தான் அதிபதி. மெயினா ரெடிமேட் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே அதிபதி. வெள்ளிக்கு அவர் தான் அதிபதி. பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க, இந்த சுக்கிரபகவானுடைய ஆதிக்கத்தெல்லாம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி எல்லாம் பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, உங்க லக்னத்துல இருந்து சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், 3ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது மட்டும் பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம என்ன சொல்றோம், பொதுப்பலும் பொதுப்பலன்னு சொல்றோம். இப்ப சுக்கிரபகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு சுக்கிரன் லக்னத்துல இருந்து ஒரு வேளை கெட்டு போயிருந்தால் அங்க பலன் மாறுபடும். நல்லா இருந்தா நல்ல யோகம் இருக்கும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய திசை வருது, இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இந்த வேலையை பாருங்க, தொழில் பண்ணுங்க, படிப்பு இது சம்பந்தமா படிங்க, உங்களுக்கு நல்ல ஒரு இந்த வயசுல திருமணம் பண்ணுங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்தை வச்சு, லக்கணத்தை வச்சு, லக்கணத்துல இருந்து திசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொதுப்பலன் பொதுமலன் சொல்றோம். ஏன்னா இவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க துளாராசிக்காரங்க. நிறைய வாழ்க்கையில நிறைய கஷ்டம் தெரியுங்களா? நிறைய போட்டி, போராட்டம், அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டாங்க. கடன் நிறைய இருந்திருக்கு. கடன் இல்லாத ஆளே இல்லை. கடன் இல்லாத ஆளே இல்லை. துளாராசி கேட்டு பாருங்களேன், எனக்கு கடன் இருந்துச்சா இல்லைன்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பா இருக்கும். இல்ல சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இல்ல தாய்மாமா உள்ள பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு நிம்மதி இல்லை தெரியுமா அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிட்டாங்க. வேலை ஜனவரி மாசம் வந்து வீட்டுல உட்காந்துருக்காங்க நிறைய பேர். 5 மாசம் வேலை சரியில்லை. அதுவும் பிப்ரவரி மாசம் வந்து பாருங்க, நிறைய பிரச்சனை உண்டு பண்ணார். வேலை உத்தியோகத்துல சரியா இல்லை, பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள புரிஞ்சுக்கிட்டு வாழ முடியல. ஒரு சில மன வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இல்ல பொதுமக்கள் ஒரு பிரச்சனை வருது, திருமணம் பேசி கிட்ட போறாங்க, இங்க நிக்குது. நிறைய பேர் பொண்ணை புடிச்சுன்னு சொல்றாங்க, மாப்பிள்ளைய புடிச்சுன்னு சொல்றாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தை திருமணம் தள்ளி தள்ளி போகுது. கேட்டு பாருங்க, துளாராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. நிறைய கஷ்டத்தைப்பட்டாங்க. வீட்டுல, இடத்துல, பூமியில நிறைய கலகம், நிறைய பிரச்சனை, போராட்டம் எல்லாமே லைஃப்ல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மைக்கு தள்ளப்பட்டது யாருன்னா துலா ராசி, துலா ராசி தான். இதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனை சந்திச்சாங்க துளாராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, குடும்பத்துல வேலையும் சரி, உத்தியோகம் சரி, எதுவுமே சரியா அமையல. எதிரி பகை பிரச்சனை நிறைய பார்த்தாங்க. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, இந்த சொத்தை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இது என்ன கிடைக்கல. இது எல்லாமே தடுமாற்றம், தடுமாற்றம், தடுமாற்றம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. படிப்பு கல்வியும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அது அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க, ஆனா ஒரு மார்க் 2 மார்க்ல போகுது, அரசாங்க வேலை வாங்க முடியலையே. தயவு செய்து லக்கணத்தோட சூரிய உள்ளவங்க மட்டும் இப்ப அரசாங்க வேலை எழுதுங்க. இப்ப அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. என்ன காரணம் தெரியுமா? 9ஆம் இடத்துல சூரியன் குரு இருக்கு, உங்க ராசியை பார்க்குது குரு. அப்ப அதனால அரசாங்க வேலை எழுதுறவங்க மாணவர்கள் தைரியமா இருக்குங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துலா ராசி.
கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நிறைய பேர் அரசாங்க முயற்சி பண்ணி லக்கணத்தோட சூரியன் தான் மட்டும் அவங்க மட்டும் முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப வேலை பாருங்க, சூப்பரா கிடைக்கும் பாருங்க, நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷன் வாங்குறது நீங்களா தான் இருப்பீங்க, பாத்துக்கோங்க. சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்துட்டாரு, கண்டிப்பா நடக்கும். வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை கிடைக்காத ஆளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும் பாருங்க, கண்டிப்பா பக்கத்துல கிடைக்கும் பாருங்க. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம். ஏன்னா 8ல போயிட்டாவே கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கு வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம். வேலையில ஒரு மாற்றம் வரலாம், ஒரு தொழிலை சேஞ்ச் பண்ணலாம், இல்ல உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும். இது நடந்தே தீரும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, லோன் கிடைச்சா கிடைக்கலையா இப்ப கிடைக்கும் பாருங்க. நான் வீட்டுக்காண்டி லோன் வாங்குறேன், இல்ல தொழிலுக்காண்டி லோன் வாங்குறேன்னா இப்ப லோனுக்கு உண்டு. ஆனா ஒரு செலவு பண்ணி தாங்க ஆகணும். ஒண்ணு வீட்டுல ஒண்ணு திருமணத்தை பண்ணுங்க, இல்ல வீடை கட்ட பிளான் பண்ணுங்க. அதுக்கான வேலையை இந்த சுக்கிர பேச்சுல ஆரம்பிங்க, ஆரம்பிச்சு விட்டுருங்க. ஆவணி மாசம் மன போடணும், அதுக்கான பிளான் இருக்கு. இப்ப இந்த சுக்கிர பேச்சு வீடு இடம் பூமி உள்ள வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. பொருளாதார வருமானத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு கொண்டு போகும் பாத்துங்க உங்களை. சேமிப்பு இருக்குங்க, இப்ப செலவு வராது. இதான் சுக்கிரன் அள்ளி கொடுப்பார். திடீர் லாட்ரி யோகம் இப்ப எடுத்துருங்க. நிறைய பேர் துளராசி என்பர்களே விட்டுறாதீங்க. ஜாதகத்தை பார்த்து வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல லாபம் வரும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசா பார்த்து பார்த்து இனிமே தொழிலை தூக்கி வச்சு அடிங்க, சூப்பரா இருக்கும். புதன் 10ல இருக்கார், அறிவிஞானத்தை பயங்கரமா கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள் பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா 9ல சூரியன் குரு சேர்ந்து இருக்கு, அதனால நல்ல ஒரு அனுகூலம் வரும். அரசியல் அரசாங்கத்துல சாதிக்கணும் பாத்துக்குங்க, விட்டுறாதீங்க. மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, யாரெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில இருக்கீங்களோ அவங்களாம் சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல் துறைனா பாருங்க, பட்டை கலப்புவாங்க பாருங்க. மெக்கானிக்கும் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையும் நல்லா இருக்குங்க. தொழில லாபத்தை பார்ப்பீங்க, எந்த ஒரு தடையும் வராது பாத்துக்கோங்க. நீங்க கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில தடை நீங்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம், share marketing, ITI field, mechanical சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இதெல்லாம் பட்டை கிளப்புவாங்க பாருங்க. மருத்துவத்துறை நல்லா இருக்கும். மெயினா வண்டி வாகனம் டிரைவர் வேலை நிறைய பேர் துளாராசியில இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டங்கள் குறையும் பாத்துங்க. எல்லாமே வெற்றியா வரும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் அடிக்கும், எல்லாமே பட்டை கலக்கக்கூடிய நேரம் வருது. மெயினா விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். மெயினா பெண்களுக்கு வெற்றி வரும் பாத்துங்க.
நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினா உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. ஒரு அலைச்சல் இருக்கும், அலைச்சல் தான் அனுபவம், நல்ல அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டம் வராது. தொழில் உத்தியோகத்துல லாபம் வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்றது, கண்டிப்பா ஒரு சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்றது, லாப பெருமானம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் சேஞ்சு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க. இந்த சுக்கிர பேச்சுல பாத்துக்கங்க. இந்த சித்திரஞ்சில பிறந்தவங்க இப்பதான் உங்களுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு, விட்டுறாதீங்க. கரெக்டா மூவ் பண்ணி போங்க, உங்க பக்கம் வெற்றி இருக்குது, பாத்துக்குங்க. அடுத்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனையில பிரம்மாண்டமா சாதிக்கணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உங்களுடைய பிரம்மாண்டம் பயங்கரமான வெற்றி வருது. வண்டி வருது, வாகனம் சார்ந்த விஷயம் வாங்குறது. ஆனா சுப செலவு கண்டிப்பா இருக்குது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், வேலை உத்தியோகம் மாறுறது எல்லாமே இந்த சுக்கிர பேச்சுல மாத்திக்குங்க, நல்லா இருக்கு, பாத்துக்குங்க. சுவாதியில பிறந்தவங்க நிறைய ஜாதகம் எனக்கு கொடுத்தீங்க, அதனால சொல்றோம். இப்ப நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டியோ வாகனமோ பூமியோ சுப செலவோ சுபகாரியமோ எல்லாமே தேடி வரும், பாத்துக்குங்க. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட field, share marketing, commission agent எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து விசாரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் இருக்கும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க லைஃப்ல இருக்கு, பாத்துக்குங்க. நல்ல விஷயம் கண்டிப்பா இருக்குது. ஏதோ அரசாங்கமோ அரசு மூலம் அனுகூலமோ இல்லை வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ இல்லை வீட்டுல திருமண பேச்சோ இல்ல கணவனுடைய ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சிஸ், நகை கடை வச்சிருக்கவங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி வரும், ஒரு தைரியம் வருது, இதை வெற்றாதீங்க. துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.